Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மூன்று நாடுகள் தொடர்பில் பிரித்தானியர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள பயண எச்சரிக்கை. விமானத்தில் விமானி அறைக்குள் நுழைய முயன்ற பயணிகளால் பரபரப்பு. வெளிநாடொன்றில் படகு கவிழ்ந்து விபத்து, தொடரும் தேடுதல் நடவடிக்கைகள். நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ஒத்திவைப்பு, கடைசி நிமிடத்தில் நடந்தது என்ன? 114 வயது மரதன் ஓட்டப்பந்தய வீரருக்கு நேர்ந்த துயரம். சிரித்தபடியே டிராகன் விண்கலத்திலிருந்து வெளியே வந்தார் சுபான்சு சுக்லா. வியட்நாமில் பெட்ரோலில் இயங்கும் வாகனங்களுக்கு தடை. நியூயார்க்கில் வெள்ளப்பெருக்கு, நீரில் மூழ்கிய பல பகுதிகள். இனி விரிவான செய்திகள். வியட்நாமில் பெட்ரோலில் இயங்கும் வாகனங்களுக்கு தடை விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. காற்று மாசை கட்டுப்படுத்தும் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆசிய நாடான வியட்நாமின் தலைநகர் ஹனோய் உலகளவில் மிகவும் மாசுபட்ட நகரங்களில் ஒன்றாக காணப்படுகின்றது. காற்று மாசை குறைப்பதற்காக வியட்நாமும் பெட்ரோல் வாகனங்களில் இருந்து மின்சார வாகனங்களுக்கு மாற நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக அடுத்த ஆண்டு ஜூலை முதல் ஹனோய் நகரில் பெட்ரோலில் இயங்கும் பைக்குகளுக்கும் சில கார்களுக்கும் தடை விதிக்க முடிவு செய்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் நியூயார்க்கில் பலத்த மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள பல பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் வெள்ளப்பெருக்கினால் நெடுஞ்சாலைகளுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இதனால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் எந்த தகவல்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 18 நாட்கள் தங்கியிருந்து 60 ஆய்வுப் பணிகளை முடித்துக்கொண்டு சுபான்சு சுக்லா, அமெரிக்காவைச் சேர்ந்த பெக்கி விட்சன், ஹங்கேரியைச் சேர்ந்த திபோர் கபு, போலந்தைச் சேர்ந்த ஸ்லாவோஸ் உஸ்னான்ஸ்கி ஆகிய 4 பேரும் நேற்று மாலை 4:45 மணிக்கு பூமிக்கு புறப்பட்டனர். விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்ட டிராகன் விண்கலம் சுமார் 22 மணி நேரத்திற்கு பிறகு இன்று மதியம் 2:55 மணிக்கு வளிமண்டல பகுதிக்குள் நுழைந்திருக்கின்றது. இதனை அடுத்து இந்திய நேரப்படி இன்று பகல் 3:01 மணியளவில் டிராகன் விண்கலம் பசிபிக் பெருங்கடலில் கலிபோர்னியா கடற்கரையில் பத்திரமாக தரையிறங்கியது. இதன் மூலம் சுபான்சு சுக்லா வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார். தரையிறங்கிய டிராகன் விண்கலத்தை கப்பலில் ஏற்றி அமெரிக்க கடற்படை வீரர்கள் கரைக்கு கொண்டு சென்றனர். பின்னர் விண்கலத்திலிருந்து வீரர்களை பத்திரமாக மீட்கும் பணியில் அமெரிக்க கடற்படை வீரர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். இதனை அடுத்து டிராகன் விண்கலத்திலிருந்து விண்வெளி வீரர்கள் ஒவ்வொருவராக வெளியே அழைத்து வரப்பட்டனர். முதல் வீரராக நாசாவின் பெக்கி விட்சன் வெளியே அழைத்து வரப்பட்டார். இரண்டாவது வீரராக இந்தியாவின் சுபான்சு சுக்லா அழைத்து வரப்பட்டார். அப்போது புன்னகைத்தவாறே கைகளை அசைத்தபடி சுபான்சு சுக்லா தரையில் கால் பதித்திருக்கின்றார். மூன்றாவது வீரராக ஹங்கேரியைச் சேர்ந்த திபோர் கபு, நான்காவது வீரராக போலந்தைச் சேர்ந்த ஸ்லாவோஸ் உஸ்னான்ஸ்கி அழைத்து வரப்பட்டனர். சிறிய படகு மூலம் கரைக்கு அழைத்து வரப்படும் அவர்களுக்கு உரிய மருத்துவ பரிசோதனைகள் நடக்க உள்ளன. சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்று பத்திரமாக திரும்பிய முதல் இந்தியராக சுபான்சு சுக்லா சாதனை படைத்திருக்கின்றார்.
முன்னதாக சுபான்சு சுக்லா பூமிக்கு திரும்பிய போது ஆனந்த கண்ணீருடன் பெற்றோர் அவரை வரவேற்றனர். டிராகன் விண்கலம் மூலம் பத்திரமாக பூமிக்கு திரும்பியதை அடுத்து கேக் வெட்டி தங்களது மகிழ்ச்சியை அவரது பெற்றோர் பகிர்ந்து கொண்டனர். இந்தோனேசியாவின் மேற்கு சுமாத்ரா மாகாணத்தில் உள்ள மொண்டவாய் தீவுகளுக்கு அருகில் ஒரு படகு கவிழ்ந்ததில் 11 பேர் காணாமல் போயுள்ளதுடன் 7 பேர் உயிர் பிழைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நேற்று நிலவிய மோசமான வானிலை காரணமாக படகு கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காணாமல் போனவர்களை இந்தோனேசியா மீட்புக் குழுக்கள் தொடர்ந்து தேடி வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து நடந்த நேரத்தில் படகில் 18 பேர் இருந்ததாகவும் அவர்களில் 10 பேர் அரசு அதிகாரிகள் என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காணாமல் போன 11 பேரில் 3 குழந்தைகள் மற்றும் ஒரு உள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அடங்குவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் இன்னும் விசாரித்து வருகின்றனர். ஆனால் படகு திடீர் புயலில் உயரமான அலைகளால் மோதியதாக உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டில்லியிலிருந்து மும்பை சென்ற ஸ்பைஸ்ஜெட் விமானத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், டில்லியிலிருந்து மும்பைக்கு ஸ்பைஸ் ஜெட்டின் SG 9282 என்ற விமானம் நேற்று பகல் 12:30 மணிக்கு புறப்பட இருந்தது. ஆனால் இரவு 7:21 மணிக்கு புறப்பட்டு மும்பைக்கு 9:05 மணிக்கு வந்து சேர்ந்தது. இந்த விமானம் 7 மணி நேர தாமதத்துக்கான காரணம் மர்மமாக இருந்தது. தற்பொழுது காரணத்தை விமான நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இது குறித்து ஸ்பைஸ்ஜெட் விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, டெல்லியிலிருந்து மும்பைக்கு இயக்கப்படும் ஸ்பைஸ்ஜெட் விமானத்தில் ரகளையில் ஈடுபட்ட 2 பயணிகள் இறக்கிவிடப்பட்டனர். விமான நிலையத்தில் ஓடுதளத்துக்கு சென்று கொண்டிருந்த போது 2 பயணிகள் விமானி அறைக்குள் நுழைய முயற்சித்தனர். விமான கேப்டன், விமான ஊழியர்கள், சக பயணிகள் கோரிக்கை வைத்ததும் இருவரும் இருக்கைக்கு திரும்ப மறுத்துவிட்டனர். பயணிகள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு விமானம் மீண்டும் நிறுத்துமிடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இருவரையும் மத்திய தொழில் பாதுகாப்பு படை காவலர்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் விமானம் தாமதமாக புறப்பட்டுச் சென்றது. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யெமனில் மரண தண்டனையை எதிர்நோக்கும் கேரளாவைச் சேர்ந்த தாதியர் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவரது முன்னாள் தொழில் கூட்டாளியான தலால் அப்தோ மஹதியை கொலை செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. 2017ஆம் ஆண்டு கொலை செய்ததற்காக நிமிஷா குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டது. ஜூலை 16ஆம் தேதி அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ள நிலையில் அவரை காப்பாற்ற தீவிர ராஜதந்திர மற்றும் மனிதாபிமான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. தற்பொழுது தலைநகர் சனாவில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள நிமிஷாவின் வழக்கு யெமனில் இந்தியாவின் இராஜதந்திர பிரசன்னம் இல்லாத போதும் ஆளும் அதிகாரிகளை அங்கீகரிக்காததாலும் மேலும் சிக்கலாகி இருக்கிறது.
இதனிடையே கேரள தாதியரை காப்பாற்ற முடிந்த அனைத்தையும் செய்துள்ளதாக மத்திய அரசு திங்களன்று உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. கேரள மாநில மதகுரு யெமன் நாட்டின் மதகுருவிடம் இது தொடர்பாக பேசியிருக்கின்றார். இந்த நிலையில் நாளை நிறைவேற்றப்பட இருந்த நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உலகின் வயதான மரதான் ஓட்டப்பந்தய வீரர் என்று நம்பப்படும் பிரிட்டிஷ் இந்தியரான ஃபௌஜா சிங் தனது 114வது வயதில் சாலை விபத்தில் காலமாகியிருக்கின்றார். பஞ்சாபில் தான் பிறந்த கிராமத்தில் சாலையை கடக்கும்போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். உள்ளூர்வாசிகள் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். எனினும் அவர் அங்கு சிகிச்சை பலனின்றி காலமாகியிருக்கின்றார். சிங் 100 வயதுக்கு மேற்பட்டவர் உட்பட பல வயது பிரிவுகளில் மரதான் ஓட்டங்களை நடத்தி சாதனை படைத்திருக்கின்றார். அவர் 89 வயதில் ஓடத் தொடங்கியிருக்கின்றார். 2000 மற்றும் 2013க்கு இடையில் ஓய்வு பெற்ற போது 9 முழு மரத்தான் ஓட்டங்களை ஓடி முடித்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் தேடல் நடந்து வருகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் விரைவில் பிடிபடுவார் என்று மாவட்ட காவல்துறை உயரதிகாரி ஹர்விந்தர் சிங் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவரை நம்ப முடியாத உறுதியுடன் கூடிய விதிவிலக்கான விளையாட்டு வீரர் என்று அழைத்திருக்கின்றார். 2012 லண்டன் ஒலிம்பிக்கில் ஒரு ஜோதி ஏந்தி சென்ற சிங் தனது ஓட்டப்பந்தயத்தின் போது பல மைல்கற்களை எட்டியிருக்கின்றார். இதில் 2011 டொரண்டோவில் முழு மரத்தானை முடித்த முதல் நூற்றாண்டு வீரர் என்ற பெருமையையும் அடங்குகின்றது. இருப்பினும் உலகின் வயதான மரத்தான் ஓட்டப்பந்தய வீரர் என்ற அவரது கூற்று கின்னஸ் உலக சாதனைகளால் அங்கீகரிக்கப்படவில்லை. ஏனெனில் அவர் 1911ஆம் ஆண்டு பிறந்ததாக தெரிவித்த போதிலும் பிறப்புச் சான்றிதழை காட்ட முடியவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் 3 நாடுகள் தொடர்பில் பிரித்தானியர்களுக்கு பயண எச்சரிக்கை விடுத்துள்ளது. பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் ஜெர்மனி, போலந்து மற்றும் லிதுவேனியா ஆகிய நாடுகள் தொடர்பில் பிரித்தானியர்களுக்கு பயண எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த பயண எச்சரிக்கை போலந்து நாடு தனது அண்டை நாடுகளுடன் எல்லை கட்டுப்பாடுகள் விதித்துள்ளது தொடர்பானதாகும். அதாவது ஜெர்மனி புலம்பெயர்வோரை போலந்து நாட்டுக்குள் அனுமதிப்பதாக வலதுசாரி அமைப்புகள் குற்றச்சாட்டுகள் முன்வைத்துள்ளன. ஆகவே போலந்தை ஆளும் வலதுசாரி அரசு போலந்துக்கும் ஜெர்மனிக்கும் இடையில் அமைந்துள்ள 52 இடங்கள் மற்றும் லிதுவேனியா எல்லையிலுள்ள 13 இடங்களில் திங்கட்கிழமை முதல் பாதுகாப்பு சோதனைகளை அறிமுகம் செய்திருக்கின்றது. ஏற்கனவே ஜெர்மனி தனது எல்லையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகப்படுத்தியிருக்கின்றது. ஆக இந்த 3 நாடுகளுக்கும் சுற்றுலா செல்லும் பிரித்தானியர்கள் எல்லைகளில் சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். எனவே இந்த 3 நாடுகளுக்கும் செல்லும் பிரித்தானியர்களுக்கு வெளியுறவு அலுவலகம் விடுத்துள்ள பயண எச்சரிக்கையில் இந்த நாடுகளுக்கு செல்லும் போது எல்லைகளில் உங்கள் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு ஆவணங்கள் சரிபார்க்கப்படும் என தெரிவித்துள்ளது. இந்த 3 நாடுகளுக்கும் பிரித்தானியர்கள் அதிக அளவில் சுற்றுலா செல்வதுண்டு.
லிதுவேனியாவுக்கு ஆண்டுக்கு சராசரியாக 83,000 பிரித்தானியர்களும் போலந்துக்கு 6 லட்சம் பேரும் சுற்றுலா செல்வதுண்டு. ஜெர்மனியை பொறுத்தவரையில் 2024ஆம் ஆண்டு நிலவரப்படி சுற்றுலா சென்ற பிரித்தானியர்களின் எண்ணிக்கை 5.3 மில்லியன் ஆகும். ஆக பிரித்தானியர்கள் சமீபத்திய பயண ஆலோசனைகள் குறித்து தெரிந்து வைத்துக் கொள்வதுடன் இந்த நாடுகளுக்கு செல்லும் போது பாதுகாப்பு சோதனைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்பதால் அதற்கு தயாராக பயணிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.